ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வீட்டில் இருக்கிற மூணே மூணு பொருளை வச்சு ரொம்ப ஈஸியாக அஞ்சே நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு நான் அரை கப்பு வெல்லம் எடுத்திருக்கேங்க. அதை எடுத்து நான் ஒரு பவுலில் கொட்டி வச்சுக்கிறேன். எந்த கப்பு வெல்லம் எடுத்தோமோ அதே கப்பில் கோதுமை மாவு எடுத்துக்கிறணுங்க. அதில் கால் கப்பு அளவு நெய் எடுத்துருக்கிறேன். அப்புறம் கால் டீஸ்பூன் வந்துட்டு ஏலக்காய் பொடிங்க, அவ்வளோதான். இப்போ நான் ஒரு அடி கனமான ஒரு பேன் எடுத்துக்கிறேன். அதில் அந்த அரை கப்பு வெல்லத்தை சேர்த்துக்கிறேங்க. அதே கப் அளவு தண்ணி எடுத்துகிட்டு அது கூட அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். நல்லா கட்டியே இல்லாமல் நல்லா கரைச்சி விட்டுறணுங்க. இது இதுக்கு நீங்கள் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சே நீங்கள் நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கலாம். ஏன்னா நீங்கள் கம்பி பதம் வர்ற வரைக்கும் இதை வந்து கொதிக்க விடணும், நல்லா கம்பி ரெண்டு பதம் வரணும் அப்படின்னு அவசியம்லாம் இல்லவே இல்லை. நல்லா நுர இப்போ வந்துருச்சு பாருங்கள், நல்லா பொங்கி இது வரணும். அந்த டைமில் நீங்கள் என்ன பண்ணுங்கள், அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுருங்க. நாம் இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோம். ஆஃப் பண்ணிவிட்டு என்ன பண்ணுறீங்க, ஒரு கிண்ணத்தை எடுத்துகிட்டு ஒரு ஃபில்ட்ரு வச்சு நல்லா வடிகட்டி எடுத்துக்கிறீங்க. சிலர் வந்து நல்ல குவாலிட்டி வெல்லம் வாங்கியிருப்பீங்க, அதில் வந்துட்டு எந்த ஒரு டஸ்ட்டு எதுவுமே இருக்காது அப்படின்னா நீங்கள் அப்படியே சேர்த்துக்கலாம். நான் வந்து எதுக்கும் வடிகட்டி வச்சுக்கலாம் அப்படின்ட்டு வடிகட்டி வச்சுருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம பேன் எடுத்துகிட்டு அந்த கால் கப்பு நெய்யை இதில் சேர்த்துக்கிறோம். நெய்யை சேர்த்துட்டு அது நல்லா உருகி வந்துடும் பார்த்திங்களா. அந்த டைமில் என்ன பண்ணணும், நம்ம கோதுமை மாவை அது உள்ளே போட்டுறணும். இது நீங்கள் பண்ணும்போது ஃப்ளேம் வந்து நல்லா சிம்மில் வச்சு பண்ணுங்கள். எப்போவுமே சிம்மில் வந்து வச்சு பண்ணால் நம்ம கட்டி இல்லாமல் கலக்கி நல்லா பண்ண முடியும். இந்த கோதுமை மாவு வந்து இந்த நெய்யிலே நல்லா வறுபடணுங்க. கட்டியே இல்லாமல் நல்லா கலக்கி வறுபட்டுகிட்டே இருக்கணும். ஏன்னா இது ஒரு ப்ரௌன் கலராக வரும். அப்போ தான் அந்த கோதுமையோட ஸ்மெல்லு வந்து நமக்கு வராது. நல்லா அது போயிட்டு கட்டியே இல்லாமல் பாருங்கள், இந்த பதத்துக்கு வந்துடும். அந்த நெய்யிலே தான் வறுக்கணும். உங்களுக்கு வந்து நெய் அதிகமாக இருக்குது, எனக்கு வந்து நெய் ரொம்ப டூ மச்சாக இருக்குது வேணாம் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் வந்து ஆயில் கூட நீங்கள் சேர்த்து இதை பண்ணலாம். இது நல்லா வறுக்கிறனால உங்களுக்கு ஸ்வீட்டோட கலர் வந்துட்டு நல்ல ஒரு ப்ரௌன் கலர் கிடைக்கும். இல்லைன்னா கொஞ்சம் டல் கலராக இருக்கும். பசங்க கொஞ்சம் ஸ்வீட்டு அப்படின்னு சாப்பிட்டாலே கொஞ்சம் டார்க் கலராக இருந்தால் தான் நமக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நமக்கு ப்ரௌன் கலராக மாறிடுச்சு. இதில் நம்ம கரைச்சி வச்சுருந்த அந்த வெள்ளைப்பாகுவை அப்படியே நம்ம ஊற்றுறோம். இப்போ வெள்ளைப்பாகை நல்லா ஊற்றினா நல்லா திக்காயிரும். இம்மிடியேட்டாக உங்களுக்கு இது வந்து திக்காயிரும். நான் வந்து நான்ஸ்டிக் பேன் யூஸ் பண்ணாதனால அடியில் வந்து லைட்டாக கொஞ்சம் பிடிக்கிற மாதிரி இருக்கும். உங்கள்கிட்ட நான்ஸ்டிக் பேன் இருந்தது அப்படின்னா நீங்கள் அதை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த டார்க் கலராக வறுத்ததுக்கும் இந்த வெள்ளை வெள்ளைப்பாகு ஊற்றுனதுக்கும் கலர் பார்த்திங்கன்னா எப்படி வந்திருக்கு பார்த்தீங்களா. இந்த ஸ்வீட்டு பார்க்கவே கொஞ்சம் அருமையாக இருக்குங்க. கலர்ஃபுல்லாக இருக்கிறனால பசங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். டக்குன்னு நீங்கள் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நீங்கள் பண்ணிடலாம். வீட்டில் இருக்க மூணே மூணு பொருள் தான். உங்களுக்கு வந்துட்டு இது ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். பசங்களுக்கு வந்து நீங்கள் ஹெல்த்தியாக கொடுக்கணும் அப்படின்னா நீங்கள் இதை செஞ்சு கொடுக்கலாம்.
இப்போ இருக்கிற பதம் கரெக்டான பதம். இதில் வந்து நம்ம ஏலக்காய் பொடியை போட்டுக்கலாங்க. போட்டுட்டு கிளறி விடுங்க. உங்களுக்கு ஏலக்காய் பிடிக்கல அப்படின்னா நீங்கள் வந்து சேர்த்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. சில பேருக்கு வந்து ஏலக்காய் ஸ்மெல் வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் சேர்த்துக்காதீங்க. நான் வந்து நான்ஸ்டிக்கில் பண்ணலாம் பண்ணாதனால அடியில் வந்து கொஞ்சம் பிடிக்கிற மாதிரி இருக்குங்க. அதனால் ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா எடுத்து விட்றேன். இந்த பதத்துக்கு மேலே நீங்கள் எதுவுமே பண்ண தேவையே இல்லைங்க, எடுத்துடணும். ஏன்னா இல்லைன்னா வந்து ஹார்டாக ஒரு மாதிரி கிறிஸ்பி ஆயிரும். அதனால் இந்த பதம் தான் கரெக்டான பதம். அதனால் இதை நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருங்க. இப்படியே நீங்கள் வந்து ஸ்பூன் போட்டு எடுத்து கொடுத்தாலும் பரவாயில்ல, அப்படியே சாப்பிட்லாம். இல்லைன்னா ஒரு பவுலில் போட்டுட்டு ஒரு ஷேப் மாதிரி பண்ணி ரவுண்டாக வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து நீங்கள் வந்து டெக்கரேட் பண்ணணும் அப்படின்னா நட்ஸு சிலதெல்லாம் வந்து பாதாம் நட்ஸ்லாம் தூவி விடுற மாதிரி இருந்ததுன்னா அதை உடச்சி தூவி விட்டுட்டு அப்படியே கொடுத்தீங்கன்னா பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ பாருங்கள், பார்க்கவே ரொம்ப அருமையான ஸ்வீட் ரெடி ஆயிடுச்சு. அதுவும் ஹெல்த்தியான ஸ்வீட்டு. இதை வந்து உங்கள் பசங்களுக்கு டக்குன்னு ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வீட்டில் இருக்க பொருளை வச்சே நம்ம செஞ்சிடலாம். நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.